ராஜ்புத் சபா சார்பில் பெங்களூரு வசந்த் நகரில் 36வது தசரா கொண்டாட்டங்கள் செப்டம்பர் 22ஆம் தேதி முதல் அக்டோபர் 2ஆம் தேதி வரை நடக்கிறது. இதில் ராஜபுத்திர குடும்பங்கள் மற்றும் பல்வேறு சமூகங்களைச் சேர்ந்தவர்கள் இணைந்து பல்வேறு சடங்குகள் மற்றும் கலாசார நிகழ்ச்சிகளில் பங்கேற்க தினமும் அரங்கிற்கு வருகை தந்து வருகின்றனர். இதில் சுமங்கலி பூஜை எனப்படும் சிறப்பு பூஜை செப்டம்பர் 29ஆம் தேதி திங்கள்கிழமை நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு பூஜை பொருட்களும் பின்னர் மஞ்சள், குங்குமம், பழம், சேலைகள் வழங்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து மகா சண்டிகா ஹோமம் 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நடைபெறுகிறது. இறுதி நாளான அக்டோபர் 2ஆம் தேதி பெண் தெய்வங்கள் துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி மற்றும் விநாயகர் சுப்பிரமணியர் சிலைகள் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு பிறகு ஹல்சூர் ஏரியில் கரைக்கப்படும் என சபாவின் தலைவர் அஜித் சிங் மற்றும் பொதுச் செயலாளர் பாலாஜி சிங் தெரிவித்தனர். விழாவில் ராஜ்புத் சபா துணைத் தலைவர் டி.ஆர். பாலாஜி சிங், 16 உயர் நிர்வாக குழு உறுப்பினர்களும், மகளிர் அணியைச் சேர்ந்த துர்கா குமாரி, மதுமதி பாய், எம்.ஜி. சுலேகா சிங், கோமல் கே சிங் மற்றும் 14 பேர் மகளிர் அணியைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டனர்.
And they are participating continuously, and they also look forward to come to this place. We have been doing this for Ma Durga, and we do it for at least 9 days. This time it is 11 day Dasara.
இந்த துர்கா பூஜா கடந்த 36 வருடங்களாக நடத்தி வருகிறோம்.
ನಿಶಬ್ದವಾಗಿ ನೆಮ್ಮದಿ ಎಲ್ಲ ಸಿಗಲಿ ಅನ್ನೋದಕ್ಕೋಸ್ಕರ ನಾನು ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡ್ತೀನಿ.
எங்கள் சங்கத்தில் 11 நாள், 9 நாள்
ಸೈಲೆಂಟ್ ಆಗಿ.
துர்கா மாதாவை வைத்து அவருடன் லட்சுமி மாதா, சரஸ்வதி மாதா, பிள்ளையார் அவர்கள் அண்ட் சுப்பிரமணிய சாமியை வைத்து பூஜை செய்கின்றோம். இங்கு தினமும் ஒவ்வொரு ஹோமம் நடத்தப்படுகிறது. இங்கு இன்று நடக்கின்ற ஹோமம் என்றால் சுமங்கலி பூஜான்னு கல்யாணமான பெண்களுக்கு இந்த பர்டிகுலர் ஹோமத்தை நடத்துகிறோம். அவர்களுக்கு நாங்கள் மொத்த பூஜைக்கான பொருள்களை கொடுத்து, சீலை கொடுத்து, இந்த பூஜை நடத்தி அவர்கள் அருள் பெற வழி செய்கின்றோம். மற்றும் நாளை சண்டிகா ஹோமம் என்று அம்மாவின் சக்தி வாய்ந்த ஹோமத்தை நடத்தி அவர்களால் அருள் புரிய செய்கிறோம் எங்கள் மக்களுக்கு. இது ராஜபுத்திரர்கள் மட்டுமல்ல, மற்ற சமூகத்தினரும் இதில் வந்து கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை வெற்றியடைய செய்கிறார்கள். மிகவும் மகிழ்வுடன் நடக்கும் இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு வருடங்களாக நடத்தி வருகின்ற நாங்கள் 11ஆவது நாள் இதை எடுத்துச் சென்று இந்த சிலைகளை அல்சூர் லேக்கில் இம்மர்ஷன் செய்கின்றோம். இது கடந்த ஆண்டுகளாக நடக்கின்றது. இன்னும் ஆண்டுகள் நடக்கும் என்று நம்பிக்கையுடன் நாங்கள் நடத்தி வருகிறோம். இதனால் எல்லாருக்கும் அருள் கிடைக்கின்றது. நன்றி, வணக்கம்.
வணக்கம். நான் பாலாஜி சிங், சீனியர் கவுன்சிலர் இருக்கிறேன். இந்த சமாஜ்ல வந்து ஸ்டேட் ஜெனரல் செக்ரட்டரி இருக்கிறேன். அப்போ இங்க வந்து ஒரு பிரசிடென்ட், ஒரு ஜெனரல் செக்ரட்டரி, ரெண்டு ஜாயிண்ட் செக்ரட்டரிஸ், அப்புறம் வந்து ட்ரெஸரர், சரி 19 பேர் கமிட்டி மெம்பர்ஸ் இருக்காங்க. இந்த வந்து சமாஜ் வந்து 1932ல ஆரம்பிச்சது. அன்னைக்கு இருந்து இவ்வளவு வரைக்கும் வந்து இந்த சமாஜம் வந்து நடந்து போயினே இருக்குது. இந்த நவராத்திரி வந்து 36 வருஷமா நடந்து வந்துரும். இந்த நவராத்திரியோட விஷயம் என்னப்பான்னா, நம்ம என்னன்னா ஜனங்களுக்கு இந்த வருஷம் வருஷம் நம்மளுடைய வாழ்க்கையில வந்து கஷ்டங்கள் சுகங்கள் எல்லாமே வருது. ஆனா இந்த நவராத்திரி பூஜை பண்றதுக்கு என்ன ஆகணும்னா, கஷ்டங்களை வந்து போறதுக்காகவும் ஒரு வாழ்க்கையில நல்லபடியா வாழ்க்கை இருக்கிறதுக்காகவும் இந்த நவராத்திரி நம்ம பண்றோம். நவராத்திரி வந்து 9 நாள் பண்றோம். 9 நாளையும் நம்ம வந்து பிரதி நாள் வந்து ஒரு ஒரு நாள் ஒரு ஹோமம் பண்றோம். இது ஒரு ஒரு நாளுடைய ஹோமம் வந்து பிரத்யேகம் என்னன்னா, ஒரு ஒரு நாளோட ஹோமம் வந்து ஒரு கஷ்டங்களுக்காக நம்ம பண்றோம். ஆனா இந்த அஞ்சாவது நாள் சப்தமி, இந்த சப்தமி நாள் வந்து கடவுள மூர்த்திகளை வந்து அம்மா துர்காவும் சரஸ்வதி லக்ஷ்மி பிள்ளையாரையும் விநாயகர் கூட வந்து இன்னைக்கு சப்தமி நாள் வந்து பூஜை பண்றோம். இந்த சப்தமி நாள வந்து இந்த பூஜை நாள் வந்து நாம வந்து இந்த லேடிஸ்க்கு வந்து அதாவது வந்து நம்ம இது சுமங்கலி சொல்லுவோம். சுமங்கலியில வந்து என்னன்னா கல்யாணம் ஆனவங்களை வந்து இவங்களை வந்து வாழ்க்கையில அவங்க குடும்பத்தினுடைய பசங்களோட நல்லவ இருக்கணும்னு தான் சுமங்கலி பூஜை பண்றோம். சுமங்கலி பூஜை பண்றதுக்கு ஒரு வீட்டுல வந்து ஒரு பொம்பளை வந்து நம்ம கல்யாணம் பண்ண கொடுத்தா நம்ம வெளியே அனுப்பும் போது அவங்களுக்கு என்னென்ன கொடுக்குறோமோ அதெல்லாம் கொடுக்குறோம். சாரி, பேங்கிள்ஸ், குங்குமாச்சம் இதெல்லாம் கொடுத்து அவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்காக நம்ம பூஜை பண்றோம். அப்புறம் அடுத்த நாள் வந்து சண்டிகா ஹோமம் பண்றோம். சண்டிகா ஹோமனுடைய விசேஷம் என்னன்னா, ஒரு வாழ்க்கை மனிதன் வந்து கஷ்டங்கள் வருது, அந்த கஷ்டங்கள் வந்து போறதுக்காக இந்த சண்டிகா ஹோமம் பண்றோம். ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும் இந்த சண்டிகா ஹோமம். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 நாள் சண்டிகா ஹோமம் பயங்கரமா நடத்துறோம். அப்புறம் வந்து அடுத்த நாள் வந்து நம்ம இது ஆயுத பூஜை பண்றோம். கடைசியில வந்து ரெண்டாவது தேதி வந்து எல்லா மூர்த்திகளும் வந்து நம்ம வந்து பெங்களூர் எல்லா ஸ்ட்ரீட்லயும் ப்ரொசஷனை கொண்டு போய் ஹட்சன் லேக்ல வந்து விசர்ஜனை பண்றோம். Thank you.
आयतनं वेद आयतनवान् भवति। आयतनं वेद आयतनवान्। शन्नो अस्तु द्विपदे शञ्चतुष्पदे।
अपराज्ये विनियोगः। ॐ भूस्व अग्ने इदं
सर्वार्थ।